ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும். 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 ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தந்து ஐயா வைத்து ரசிக்கணும். ஐயா பொறுமை தரணும். ஐயா நாங்கள் ஒன்று சொன்ன ஒன்று கேட்டு ஒன்று சொன்ன ஒன்று கேட்டு ஒன்றுக்கு ஒன்று நிரப்பாக இருக்கணும். ஐயா நல்ல புத்தியை தரணும். ஐயா அன்னமோ சிரம் தந்து ஐயா எங்களை யாதொரு நம்பளம் இல்லாமல் யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வைத்து ரசிக்கணும்.
சிவ சிவா ஹரி சிவ சிவா
சிவ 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 சிவா
சிவ சிவா ஆதி குரு சிவ சிவா
சிவ சிவா ஆதிகுரு சிவ சிவா
மூல குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலா
மூலகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
மயிலல்லா சிவ சிவா சிவமண்டலா
அல்லா இல்லல்லா இறை சூழ் மகிழமெல்லாம் சிவ சிவா சிவமண்டலம்.
நாராயண குரு சிவ சிவா சிவமண்டலா
ஹரி நாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
குருநாத சிவ சிவா சிவமண்டலா
நாதன் குருநாதன் சிவ சிவா சிவமண்டலம்.
கலந்த வைத்தமா நாராயண சிவ சிவா சிவமண்டலா
பரலோகம் அளந்த பச்சைமா நாராயண சிவ சிவா சிவமண்டலம்.
குஞ்சனகுரே சிவ சிவா சிவமண்டலா
திருவுக்கும் தடைகுரு சிவ சிவா சிவமண்டலம்.
திருக்குரே சிவ சிவா சிவமண்டலா
உந்தன் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம்.
சன்னியாசி குரே சிவ சிவா சிவமண்டலா
சன்னியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலா
மகா குரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
சங்கரம் குரே சிவ சிவா சிவமண்டலா
ராஜங்காரம் குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவகுரே மண்டலா
மகா குரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
மண்டலம் குரு மண்டலம் மாயம் குரு மண்டலம்
மண்டலம் குரு மண்டலம் மாயன் குரு மண்டலம்.
குண்டலம் குரு குண்டலம் சிவசிவா குரு மண்டலம்
குண்டலம் குரு குண்டலம் சிவா குரு மண்டலம்.
சங்கனதி குண்டலம் தரணி குண்டலா
சங்கனையே குண்டலம் தரணியது குண்டலம்.
தரணி குண்டலம் தரணி புகழ் குண்டலா
தரணியது குண்டலம் தரணி புகழ் குண்டலம்.
சிவா எங்கு நிறைந்தவர் ஏகமா நின்றவர் சிவசிவா.
சிவசிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமாயின்றவர் சிவசிவா.
குருவாக படைத்தி நிறைந்தவர் சிவசிவா.
ஏக குருவாக படைத்து நிறைந்தவர் சிவசிவா.
படைத்தி நிறைந்தவர் பாலவடி உண்டவர்.
படைத்து நிறைந்தவர் பாலன் வடிவே கொண்டவர்.
வங்காள வரலோ கலந்தவர்.
வங்காளர் வங்காளர் பார்லோகம் அளந்தவர்.
திருமாக ஆதிகுரு தன்னாசி
அளந்தவர் திருமாலு ஆதிகுரு சன்னியாசி.
சிவான் தென்னாசி என்று வேல் வடிவுமானவர்.
சிவசிவா சன்னியாசி செந்தில்வேல் வடிவமானவர்.
வேல் தென்னாசி என்று வேல் அவர்தான்.
செந்தில்வேல் சன்னியாசி செந்தில்வேல் அவர்தான்.
உங்கள் படைத்தவர் மாய நிறமானவர் சிவசிவா.
வடிவம் புகழ் படைத்தவர் மாயம் நிறமானவர் சிவசிவா.
தங்க கண்ணான காரண நிறைஞ்சவர்.
கங்கை கண்ணானவர் காரணம் நிறைஞ்சவர்.
நிறைஞ்சி நிறைஞ்சவர் ஏகமெல்லாம் நிறைஞ்சவர்.
நிறைந்து நிறைஞ்சவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர்.
எங்கு நிறைஞ்சவர் ஏகமா நின்றவர்.
எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர்.
படைத்த மாயம் குரு சன்னாசி.
மண்டலம் புகழ் படைத்த மாயன் குரு சன்னியாசி.
தந்தே நன்னா தன்னானா தந்தே நன்னா தன்னானா.
சிவசிவா தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய்.
சிவதானுமானா ஆனாகினா அறிவே நன்றா குருவே துண.
சிவசிவா தானுமான ஆனா சீனா அறிவே நன்றா குருவே துணை.
நன்னா தன்னானா தெந்தி நன்னா தன்னானா.
சிவசிவா தந்தி நன்னாய் தன்னானாய் தந்தி நன்னாய் தை தன்னானாய்.
நானா தன்னானா.
சிவசிவா தன்னானாய் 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 தன்னானாய்.
தானாலோ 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 தானாலோ.
சிவசிவா தானானோ ஓம் தானானோ தானானோ தானானோ.
நானாலோ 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 நானாலோ.
சிவசிவா நானானோ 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 நானானோ.
தந்தே நன்னோ தந்தே நன்னோ தந்தே நன்னோ தந்தே நன்னோ.
சிவசிவா தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம்.
மகாலிங்கம் ஜெயலிங்கம் குருலிங்கம் திருலிங்கம் ஏகாலிங்கம் ஏகலிங்கம் அடிலிங்கம் லிங்காலிங்கம் சொக்கலிங்கம் சுகாலிங்கம் ஆதிலிங்கம் அருள்லிங்கம் அடங்காலிங்கம்.
மகாலிங்கம் சிவாலிங்கம் குருலிங்கம் திருலிங்கம் ஏகாலிங்கம் ஏகலிங்கம் அரிலிங்கம் லிங்காலிங்கம் சொக்கலிங்கம் சுகாலிங்கம் ஆதிலிங்கம் அருள்லிங்கம் அடங்காலிங்கம்.